بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லன் நபி கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாதிமிகு ஒலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரை ஆயமம் எனதுரை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய கிருபையால இன்னைக்கு சூரத்துல் அன்பியா, ஹஜ் மற்றும் முக்மினூன் ஓதி முடிக்கப்பட்டு நூர் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இன்று ஓதிய ஒரு வசனம் சூரத்துல் ஹஜ்ஜில அல்லாஹ் சொல்றான், வமை யுஅத்திம் ஷஆஇரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். யார் அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்களை கண்ணியப்படுத்தினானோ அது இதயத்தின் இறையச்சத்தை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறான். யார்கிட்ட அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறதோ அவர்கள் அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்களை கண்ணியப்படுத்துவார்கள். நினைவு சின்னங்கள்னா என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நினைவு சின்னங்கள் அப்படின்ற விஷயத்தை சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்றாங்க, லா தஸாலு ஹாதிஹில் உம்மா பிகைரின் மா அஸ்ஸமு ஹாதிஹில் ஹுர்மா. எதையெல்லாம் அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றானோ அந்த விஷயங்களை எல்லாம் இந்த சமுதாயம் கண்ணியப்படுத்தக்கூடிய காலமெல்லாம் நன்மையின் மீது இருப்பார்கள். அது எப்படி கண்ணியப்படுத்தணும்? ஹக்க தஅதீமிஹா, அதற்கு என்ன தகுதியோ அதனை கொண்டு தகுதி அவங்களை கண்ணியப்படுத்தணும். அல்லாஹ்வுடைய சின்னங்களை எப்போது அந்த கண்ணியம் தவறுகிறதோ, மக்கள் அந்த சின்னங்களை கண்ணியப்படுத்த தவறுகிறார்களோ, அதை வீணடிக்கிறார்களோ, ஃபைதா லையஉ ஸாலிக ஹலகு, அதை வீணடித்தால் அவர்கள் அழிந்து விடுவார்கள், நாசமாக போவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்ப இந்த இடத்துல ஷஆயிருல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் எதை சொல்றான்? இப்ப நீங்க குர்ஆன்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹுர்மத், கண்ணியம், கண்ணியப்படுத்தப்பட்ட அப்படின்ற வார்த்தைகள் நிறைய இடங்கள்ல வருது. இப்ப மாசத்திலேயே கண்ணியமான மாசம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்ன இத்தத்த ஷுஹூர் இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன், அல்லாஹ்விடத்தில் ஒரு வருடத்தில் பன்னிரண்டு மாதங்கள் உள்ளன. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் என்று சொல்கிறான். நான்கு மாதங்கள் கண்ணியமான மாதங்கள். இஸ்லாமிய மார்க்கம், அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகைக்கு முன்னால் இந்த நான்கு மாதங்களில் அவர்கள் போர் புரிய மாட்டார்கள். நான்கு மாதங்கள் துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப். இந்த நான்கு மாதங்களில் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? போர் புரிய மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அது கண்ணியப்படுத்தப்பட்ட மாதமாக அவர்கள் பார்த்தார்கள். சரிங்களா? அப்ப அல்லாஹ் வந்து அதை கண்ணியமான மாதம்னே சொல்றான். இப்ப அந்த கண்ணியமான மாதங்கள்ல அல்லாஹ் தடுத்த விஷயங்களை செய்யக்கூடாது. இந்த நான்கு மாதங்களில் மிக புனிதமான மாதம் அப்படின்னா துல் ஹஜ், மிக கண்ணியத்திற்குரிய மாதம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய சின்னங்களை நாம் தரிசிக்க செல்லக்கூடிய ஒரு மாதம். அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்களை நாம் நேரடியாக பார்த்து அதனை முழுமையாக அந்த அமல்களை செய்யக்கூடிய ஒரு மாதம் துல் ஹஜ். அது குறிப்பா அந்த ஐந்து நாட்கள். அல்லாஹு தாலா அந்த பத்து நாட்களையுமே சொல்றான். முதல் பத்து இரவுகளை கண்ணியப்படுத்துறான், வலையாலின் ஆஷர் அப்படின்னு சொல்றான். ஆக இது எல்லாமே கண்ணியமான விஷயங்கள். இந்த கண்ணியமான மாதங்கள், கண்ணியமான நாட்கள், ramadan மாதமும் கண்ணியமான மாதம் தான். இப்ப இந்த மாதங்களை எல்லாம் நம்ம என்ன செய்யணும்? கண்ணியப்படுத்தணும். இதை கவனக்குறைவாக வீணடித்து விடக்கூடாது. இப்ப இந்த நாட்கள்ல மட்டுமல்ல, இடங்கள் ரொம்ப முக்கியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹுர்மத்தும் அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லக்கூடிய ஷஆயிரும் இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் பக்கரால, இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லாஹ். சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்கள், அடையாள சின்னங்கள் அப்படின்னு சொல்றான். ஏன் ஹாஜரா அம்மையாரு தண்ணீரை தேடி சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் மத்தியில ஓடினாங்க, அப்படித்தானே? அவங்க தண்ணிக்காக வேண்டி ஓடினாங்க. சஃபா குன்று மேல ஏறி பார்த்தாங்க, மர்வா கிட்ட தண்ணி தெரிகிற மாதிரி காணல் நீர் தெரிஞ்சது, வந்தாங்க. மர்வால வந்து பார்த்தா சஃபால தண்ணி தெரிகிற மாதிரி இருந்தது, பதட்டத்துல ஓடினாங்க. ஆனால் இன்றும் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஏன்? நம்ம லாஜிக்கலா பார்க்கணும் அப்படின்னா இதுல அர்த்தமே இல்லை. இதை லாஜிக்கலா நம்ம ஏன் ஏழு தடவை ஓடணும்? நினைவு கூறுகிறோம். ஹாஜர் அம்மையார் ஓடினார்கள், நாமும் ஏழு முறை ஓடுகிறோம் இல்லையா? இப்ப ஹஜ்ஜுடைய கிரியைகள் பார்த்தீர்கள் சொன்னால் அதுதான். ஏன் ஷைத்தான் மேல கல் எறியணும்? அங்க ஏன் ஜமராத்துல போய் கல் எறிகிறோம்? நீங்க ஹஜ்ஜுடைய கிரியைகள் எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்களேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப் செய்யும் போது முதல் மூணு சுத்துல அந்த யுல்திபான்னு சொல்லுவாங்க, இந்த துணியை, இஹ்ராமுடைய துணியை வலது புஜத்துல இருந்து இடது புஜத்துல மாத்தி போடணும். வலது புஜம் தெரிகிற மாதிரி இருக்கணும். ரமல்னு சொல்லுவாங்க, துங்கோட்டமாக ஓட வேண்டும். ஏன் ஓடணும்? பெருமானார் ஓடினார்கள். மக்காவில் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வரும் பொழுது மக்காவில் உள்ள குறைஷிகள் எல்லாம் சஹாபாக்கள் பலகீனமாகிவிட்டார்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இல்ல, நாங்க பலமோட தான் இருக்கோம்னு காட்டுறதுக்காக வேண்டி புஜத்தை காட்ட இஹ்ராம் துணியை மாத்தி போட்டார்கள். இன்னைக்கு நம்ம மாத்தி போட்டுட்டு இருக்கோம். ஏன்? இதெல்லாம் இறைவனுடைய அடையாள சின்னங்கள். அதை காலம் காலமாக, இன்று இல்ல நாளைக்கு இல்ல, மறுமை நாள் வருகின்ற வரை அது அவ்வாறு தான் பின்பற்றப்படும். அப்ப ஹஜ்ஜினுடைய கிரியைகள், ஹஜ்ஜில மக்காவில மதீனாவில பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே நீங்க காபால ஆரம்பிச்சு மினால இருந்து அரஃபால இருந்து முஸ்தலிஃபால இருந்து எல்லா இடங்களுமே, வெறும் சஃபா மர்வா மட்டுமல்ல, அனைத்துமே அடையாள சின்னங்கள். இது எல்லாமே அடையாள சின்னங்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, அஅதமு ஷஆயிர், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் மிக முக்கியமானது மேன்மையானது அல் பைத், கஅபா. முஹம்மது இப்னு அபி மூசா அவர்கள் சொல்றாங்க, அல் வுகூஃபு அல் வுகூஃபு வ முஸ்தலிஃபா வல் ஜிமார் வல் ரம்யு வல் ஹல்க் வல் புதுன் மின் ஷஆயிரில்லாஹ். நம்ம அரஃபால தங்குறது, முஸ்தலிஃபால தங்குறது, கல் எறிகிறது, ஏன் தலையை நம்ம சிரைக்கிறது, ஹஜ்ஜுடைய கிரியை முடிஞ்ச பின்னாடி தலையை என்ன செய்யணும், மொட்டை அடிக்கணும் இல்லையா, முடிய எடுக்கணும் இல்லையா, இதுவும் எல்லாமே அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள். பலி கொடுப்பது முக்கியமாக இன்னைக்கு ஓதிய வசனங்கள்ல அல்லாஹு தஆலா அதை சொல்றான், வல் புதுன ஜஅல்நாஹா லகும் மின் ஷஆயிரில்லாஹ். ஒட்டகத்தை பலி கொடுப்பதை அல்லாஹ்வுடைய அடையாளமாக உங்களுக்கு நான் ஆக்கி வைத்திருக்கின்றோம்னு சொன்னான். இப்போ உயிரினங்கள் பலி கொடுப்பது கூட அடையாள சின்னங்கள், அதை எவ்வாறு கண்ணியப்படுத்தப்படணுமோ, உதாரணமா ஹஜ்ஜுடைய காலத்துல அங்கே இருப்பவர்கள் அங்கே குர்பானி கொடுப்பாங்க, இங்கே இருப்பவர்கள் நாம என்ன செய்யறோம், குர்பானி கொடுக்கிறோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஒரு ஆட்டை வாங்கி அறுக்கிறோம் முடிஞ்சு போச்சுன்னு. சில பேர் அப்படி நினைக்கலாம், அல்லாஹ் பாதுகாக்கணும். இல்ல, நாம் அடுக்கக்கூடிய ஆடு என்பது அல்லாஹுடைய அடையாள சின்னம். இன்னைக்கு ஓதுன வசனத்துலதான் அல்லாஹ் சொல்றான், ஃபதுகுருஸ்மல்லாஹி அலைஹா வஸ்ஸவாஃப் ஃபைதா வஜபத் ஜுனூபுஹா ஃபகுலூ மின்ஹா. அது உங்களுக்கு கடமையா இருந்துச்சுன்னா அதெல்லாம் சாப்பிடுங்க. வஅத்இம், நீங்க என்ன செய்யுங்க, வஅத்இமுல் கானியா வல் முஅத்தர், தேவை உடையவர்களுக்கு கொடுங்க. ஆனா அந்த கறியை நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அறுத்துட்டோம் முடிஞ்சு போச்சு கடமைன்னு நினைக்கிறீங்களா? அல்லது கறி கொடுப்பதுதான் குர்பானி நினைக்கிறீங்களா? இல்ல. லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாவுஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் அறுக்கக்கூடிய கடி கறியோ அல்லது ரத்தமோ இறைவனை அடைவதில்லை. நீங்க முப்பது ஆடு அறுத்தாலும் இறைவனுக்கு அது பொருத்தமல்ல. ஒரு ஆடு அறுத்தாலும் சரி, இறை அச்சத்தோடு முழுமையான இறை நம்பிக்கையோடு அறுத்தா அல்லாஹ்வை போய் சேர்றது. அல்லாஹ் சொல்றான், அத்தக்வா மின்கும் வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். அப்ப உங்களுடைய தக்வா தான் போய் சேருதுங்கிறான். அப்ப இதுவும் அல்லாஹ்வுடைய நினைவு சின்னம், அல்லாஹ்வுடைய அடையாளம். இப்ப இதுல இருந்து எல்லாமே பிராணிகள்ல இருந்து ஒவ்வொன்றும் நமக்கு என்ன செய்யுது? அல்லாஹ்வுடைய அடையாள சின்னமாக இருக்கு. அதே போன்று மனிதர்களையும் சில பேர் அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தி வச்சிருக்கான், அவங்களையும் நம்ம கண்ணியப்படுத்தணும். மாதங்கள், நாட்கள், இடங்கள், ஏன் பிராணிகள் போல அல்லாஹு தாலா சில மனிதர்களையும் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன லில்லாஹி அஹ்லீன மினன் நாஸ். அல்லாஹ்வுக்கு சில உறவினர்கள் இருக்கிறார்கள். உறவினர் வார்த்தை நான் ஏன் பயன்படுத்துறேன் அப்படின்னா, அகல்னா உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம், சொந்தமானவர்கள், இறைவனுக்கே சொந்தமானவர்கள் அவர்கள். அவர்கள் சில பேர் இருக்காங்க. சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் மன்ஹும், யார் அவங்க, இறைவனுக்கு சொந்தமானவர்கள் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹும் அஹ்லுல் குர்ஆன் அஹ்லுல்லாஹ் வ காஸத்துஹு. அவர்கள் குர்ஆனை உடையவர்கள், குர்ஆனை மனனம் செய்தவர்கள், குர்ஆனை சரியான முறையில் ஓதி வருபவர்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய சொந்தம், அல்லாஹ்வுக்கே சொந்தமானவர்கள். அல்லாஹ் சொல்ல போனா அல்லாஹ்வுடைய ஸ்பெஷல் ஒரு தொடர்பு உடையவங்க, காஸத்துஹுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுக்கு தொடர்புடையவங்க. அப்ப அவங்களை கண்ணியப்படுத்தணும். இப்ப இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, இன்ன மின் இஜ்லாலில்லாஹி இக்ராமி திஷ் ஷைபத்தில் முஸ்லிம் வ ஹாமிலில் குர்ஆன் غير الغالي فيه والجافي عنه وإكرام ذي السلطان المقسط. மூன்று வகை மனிதர்களை கண்ணியப்படுத்த சொல்லி சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் வகை, முதல் மனிதர் யார் தெரியுமா? வயது முதிர்ந்த முஸ்லிம், வயதான ஒரு இஸ்லாமிய பெரியவர் இருந்தார் என்று சொன்னால் அவரை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும், அவரை மரியாதை, அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கல்ல, வமன் லம் யுவக்கிர் கபீரனா, யார் நம்மில் பெரியவர்களுக்கு கண்ணியம் கொடுக்கவில்லையோ, மரியாதை கொடுக்கலையோ, வமன் லம் யர்ஹம் சகீரனா, சிறிய பிள்ளைகிட்ட இரக்கம் காட்டலையோ, ஃபலைஸ மின்னா, அவர்கள் நம்மை சார்ந்தவர் அல்ல அப்படிங்கிறாங்க. இப்ப பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், முதல் வகையினர். இரண்டாவது சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹாமிலுல் குர்ஆன், வரம்பு மீறாத ஹாஃபிஸா, குர்ஆனை சரியான முறையில மனப்பாடம் பண்ணி வைத்திருக்கக்கூடிய ஹாஃபிஸ் கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவர். ஏன்னா குர்ஆன் அவர்கிட்ட இருக்கு. மூணாவது தி சுல்தானில் முக்ஸித், நேர்மையான அரசன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப மனிதர்களிலும் சிலரை என்ன செய்யணும்? நீங்க கண்ணியப்படுத்தணும். அவர்கள் இறைவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவர்கள். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நான் ஏற்கனவே நரைமுடியை பற்றி சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த ஷைபா, இந்த நரைமுடி என்பது இறைவனுடைய திக்ரின் காரணமாக, இறைவனுடைய நினைவின் காரணமாக ஏற்படும் போது அது நூறாக மாறிவிடுகிறது. அப்படி இருக்கும்போது அப்படி நல்ல ஒரு பெரியவர் இருந்தால் அவர் இறைவனுடைய அத்தாட்சிகள் உள்ளவர். குர்ஆனை மனப்பாடம் பண்ணி இருக்கிறது அத்தாட்சியில் உள்ளது. நேர்மையான அரசன் இன்னைக்கெல்லாம் அப்படி கிடைக்கல, அப்படி பார்க்கறது ரொம்ப சிரமம். அப்படி நேர்மையான ஒரு நீதியாளர், நேர்மையான ஒரு ஆட்சியாளர் இருந்தார் என்று சொன்னால் அவரும் கண்ணியப்படுத்தப்பட வேண்டியது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் சொல்றாங்க, யாரை நம்ம இன்னும் மேன்மைப்படுத்தணும் கண்ணியப்படுத்தணும் போது ஒரு எளிமையான வார்த்தைகள் சொல்கிறாங்க. ஐய ஜுலசா இனா ஹைர் கேட்கிறாங்க சஹாபாக்கள், யார் மிகச்சிறந்த ஒரு தோழர், யாரை நம்ம தோழரை வச்சுக்கலாம், அவங்கள வந்து நல்ல முறையில மரியாதையோட நடத்தலாம் அப்படின்னா, மன் ஜக்கரக்கும் அல்லாஹு ருயத்துஹு வஸாத ஃபி இல்மிக்கும் மன்திகுஹு வஸக்கரஹுக்கும் பில் ஆகிரத்தி அமலுஹு. யாரை பார்த்தால் உங்களுக்கு இறைவனுடைய நினைவு வருமோ, யாருடைய பேச்சினால் உங்களுக்கு இல்மு அதிகரிக்குமோ, யாருடைய அமலை கண்டால் உங்களுக்கு இறைவனுடைய நினைவு இன்னும் அதிகரிக்குமோ, மறுமை உங்களுக்கு நினைவூட்டப்படுமோ, அப்படிப்பட்ட ஆளை கண்ணியப்படுத்துங்கள், அப்படிப்பட்ட ஆளை நண்பனாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆக அருமையான ஒரு பெரியோர்களே, தாய்மார்களே, இறைவனுடைய அடையாள சின்னங்கள் அது பள்ளிவாசலும் அடையாள சின்னம் தான். இந்த பள்ளிவாசல் இருக்க ஒவ்வொரு பள்ளியும் இறைவனுடைய அடையாள சின்னம். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பள்ளியுமே அல்லாஹுடைய இறை இல்லம், அது அல்லாஹுடைய பள்ளி. அந்த பள்ளியும் என்ன செய்யணும்? கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். அந்த பள்ளிக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். ஆக உலகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளும் கண்ணியப்படுத்தப்படக்கூடிய சூழ்நிலை அல்லாஹ் உண்டாக்குவானாக. எந்த ஒரு பள்ளியும் இழிவுபடுத்தப்படாத ஒரு நிலையை அல்லாஹ் உருவாக்குவானாக. அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்களை நாம் கண்ணியப்படுத்தக்கூடிய காலம் எல்லாம், நான் முதல் ஒரு ஹதீஸ் சொன்னேன்ல, லா தஸாலு உம்மதி பிகைர், என்னுடைய சமுதாயம் இறைவனுடைய அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்தக்கூடிய காலமெல்லாம் நன்மையில் இருக்கும். அப்படி கண்ணியப்படுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்கும்போது அல்லாஹு தாலா அவனுடைய அடையாள சின்னங்களை நம் மூலமாக மென்மேலும் கண்ணியப்படுத்துவான். அப்படி இறைவனுடைய அன்பை பெறக்கூடிய, இறைவனுடைய அடையாளங்களை மேன்மேலும் உயர்த்தி பிடிக்கக்கூடிய, அதன் மூலமாக இறை அருளை முழுமையாக பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் வல்லான் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.